Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வெட்டு வளையல் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த டிசைனில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மொத்தம் 3 கலர்ஸ் வந்து வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா 24 26 இந்த ரெண்டு சைஸ் தான் இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த வளையல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இந்த வளையலில் வந்து பார்த்திங்கன்னா 3 கலர்ஸ் வந்து வரும். க்ரீனு, ப்ளூ, ரெட் கலர், இந்த 3 கலர்ஸ் வரும். இதில் மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்டார் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்க்க வந்து ரொம்ப அழகாக இருக்குது. வளையலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக நல்லா இருக்குது. இது மேலே இருக்கிற இந்த கோல்டு ஷேடு வந்து பார்த்திங்கன்னா போகாது, நம்மளுக்கு அப்படியே தான் இருக்கும். இதில் இருக்கிற 3 கலர்ஸுமே சூப்பராக இருக்குது. நம்ம மிக்ஸ் பண்ணி கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி க்ரீன் அண்ட் ரெட்டில் வந்து மிக்ஸ் பண்ணி போட்டாலும் அழகாக இருக்கும். பாருங்கள், இதில் ப்ளூவும் ரொம்ப அழகாக இருக்குது. இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா டசன் 100 ருபீஸ் வரும். ஒரு டசனோடைய ரேட் 100 ரூபா. உங்களுக்கு இந்த வளையல் தேவைன்னா 9444345804 வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.